தீர்க்க சுமங்கலி வரம் பெறதுக்கு பல விரதங்களை வந்து மேற்கொண்டாலும் அதுல முதன்மையானதாக போற்றப்படுவது காரடையான் நோம்பு யமதர்மனிடமே போராடி தன்னுடைய கணவனின் உயிரை சாவித்திரி மீட்டு தான் நாம காரடையா நோம்பா வந்து கொண்டாடிட்டு வர்றோம் இந்த வருடத்துக்கான அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான காரடையான் நோம்பு அப்படின்னு சொல்லப்படுற சாவித்திரி விரதம் வருது விரதம் கடைபிடிக்க வேண்டிய நேரம் விரதம் கடைபிடிக்கும் சரடு அணிய வேண்டிய நேரம் மஞ்சள் சரடு அணியும் போது நாம சொல்ல வேண்டிய மந்திரம் இந்த விரதம் உருவானதுக்கு பின்னாடி சொல்லப்படுற சத்தியவான் சாவித்திரி கதை இப்படின்ற பல தகவலை இந்த பதிவுல எடுத்து சொல்லியிருக்கேன் அதனால இந்த பதிவை கடைசி வரைக்கும் முழுவதுமா வந்து பாருங்க அப்பதான் நான் சொல்ல வந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து வந்து சேரும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறோங்க இந்த பதிவை காமாட்சியம்மனை வணங்கி நாம ஆரம்பிக்கலாம் காரடையா நோம்பு அப்படின்றது அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு வழிபாடு செய்கிறது மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படும் இந்த விரதத்தை பெண்கள் அனைவருமே வந்து கடைபிடிக்கணும் இந்த விரதம் வந்து கடைபிடிக்கிறதுனால அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை காரடையா நோம்பிருந்து அணிந்து கொள்கின்ற அந்த மஞ்சள் கயிறானது பாசிப்படுகிற அளவுக்கு பழையதானாலும் கூட கழுத்திலேயே நிலைத்திருக்கும் அப்படின்றது ஐதீகம் இந்த நோன்பால பிரிந்த தம்பதியர் ஒன்று கூடுவர் அப்படின்னு சொல்லப்படுது தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் அப்படின்றதுக்காக பெண்கள் இருக்கும் தான் காரடையா நோன்பு காரடையா நோன்பு சாவித்ரி விரதம் கௌரி விரதம் காமாட்சி விரதம் மாங்கல்ய நோன்பு அப்படின்னு பல பெயர்களாலும் இந்த விரதம் வந்து குறிப்பிடப்படுது கணவர் நீண்ட ஆயுளோட இருக்கணும் அப்படின்றதுக்காக திருமணமான பெண்கள் மேற்கொள்ளும் விரதங்கள்ல ஒண்ணுதான் இந்த காரடையா நோம்பு இந்த காரடையா நோன்பு உருவானதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை அதாவது சத்தியவான் சாவித்ரி கதை என்ன அதை நம்ம இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம் காரடையா நோம்பு அப்படின்னு நம்ம சொன்னதுமே நம்ம அனைவருடைய நினைவுக்கும் வருவது சத்தியவான் சாவித்திரியோட கதை தான் கதையை பத்தி நம்ம இப்ப வந்து சுருக்கமா வந்து தெரிஞ்சுக்கலாம் இளவரசியான சாவித்ரி பக்கத்து நாட்டு இளவரசனான சத்தியவான காதலித்து திருமணம் வந்து பண்ணிக்கிறாங்க இவங்களுக்கு திருமணம் நடைபெற்ற கொஞ்ச காலத்திலேயே சத்தியவானுடைய தாய் தந்தைக்கு கண் பார்வை வந்து போயிடுது அவங்களுடைய நாடும் அவங்கள கைவிட்டு போயிடுது காட்டுல இதனால அவங்க நாலு பேரும் எங்க போறாங்க அப்படின்னா காட்டுக்கு போறாங்க காட்டுல தன் கணவரோட வசிக்கக்கூடிய சாவித்திரிக்கு தன்னுடைய கணவர் சத்தியவான் கொஞ்ச நாள்லயே வந்து உயிரிழக்க போகிறார் அப்படின்ற விவரமும் வந்து தெரிய வருது இதனால வந்து சாவித்ரி மனமுடைந்து லோக மாதாவான காமாட்சி அம்மனை நினைத்து சாவித்ரி விரதம் வந்து இருக்க துவங்குறாங்க காட்டுல கிடைச்ச பொருள்களை வச்சு அம்மனுக்கு நைவேதியம் தயாரித்து படைத்து பூஜையும் செஞ்சுட்டு வராங்க சத்தியவான் அந்த நாளும் வந்துட்டு வருது அன்னைக்கும் சாவித்ரி வந்து பூஜை வந்து பண்றாங்க அப்போ யமதர்ம ராஜா வந்து சத்தியவானுடைய உயிரை வந்து எடுக்க வராரு யமதர்ம ராஜா வந்து சத்தியவானுடைய உயிரை வந்து எடுத்துட்டு போறாரு அவரை தடுத்து நிறுத்தி தன்னுடைய கணவர்

பெண்ணால தனது பூத உடலோட எப்படி யமலோகம் வரைக்கு வர முடியும் அப்படின்னு யமனுக்கு தாங்க முடியாத ஒரு ஆச்சரியம் இருந்தாலும் தான் எடுத்த உயிரை ஒருபோதும் திருப்பி தர மாட்டேன் அப்படின்னு யமன் வந்து அந்த பெண்ணு கிட்ட உறுதியா வந்து சொல்லிடுறாரு ஆனா சாவித்திரியும் யமனை வந்து விடுவதா கிடையாது இறுதியா யமலோக வாசலுக்கே போன யமன் வந்து அதுக்கு மேல சாவித்திரியை யமலோகத்துக்கு உள்ள நீ வர முடியாது அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்தி நீ திரும்பி போயிடு அப்படின்னு சொல்றாரு அப்படி உனக்கு ஏதாவது வரம் வேணும் அப்படின்னா கணவரோட உயிரை வந்து திருப்பி தர வேண்டும் அதை தவிர வேறு என்ன வரம் வேணும்னாலும் கேட்டுக்கோ நான் வந்து தர்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு யமன் உடனே சாவித்ரி தயங்காம உடனே ஒரு வரத்தை வந்து கேட்கிறாங்க சுவாமி நான் வந்து பதிவிரதை அதனால எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க என்னுடைய மாமனார் மாமியாருக்கு இழந்த கண்பார்வை வேணும் இழந்த நாடு எங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு பல வரங்களை வந்து கேட்கிறா வந்து சாவித்ரி யமனும் அனைத்து வரங்களையும் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யமலோகத்துக்கு போக போற அந்த சமயத்துல மறுபடியும் யமனை வந்து தடுத்து நிறுத்துறா சாவித்திரி நீ கேட்ட எல்லா வரத்தையும் தான் நான் கொடுத்துட்டேனே இன்னுமா ஏமா என்னை தடுக்கிற அப்படின்னு கேட்கிறாரு யமன் அதுக்கு சாவித்ரி வந்து சொல்றாங்க நான் கேட்ட வரத்துல பாதியதான் நீங்க கொடுத்துருக்கீங்க இன்னும் மீதியை வந்து தரலையே யமதர்ம ராஜாவான நீங்களே தர்மத்தை வந்து தவறலாமா கொடுத்த வாக்க மீறலாமா அப்படின்னு யமனையே மடக்கி கேள்வி கேட்கிறா சாவித்ரி அப்பதான் வந்து யமனுக்கு யோசனை வந்துட்டு வருது தான் பதிவிரதை அதனால தனக்கு குழந்தை வேண்டும் அப்படின்னு சாவித்ரி கேட்டது கணவருடைய உயிரை மீட்பதற்காக தந்திரமா தன் வரத்தை பெற்ற சாவித்திரியோட நுட்பத்தையும் கணவர் மீது அவள் கொண்ட தீராத பக்தியையும் இணைந்து சத்தியவானோட உயிரை திருப்பி கொடுக்கிறாரு யமன் இப்படி யமனோட போராடி தன்னுடைய கணவரின் உயிரை சாவித்ரி மீட்ட அந்த நாள தான் காரடையா நோம்பா நாம கொண்டாடிட்டு வர்றோம் இதுதான் காரடையான் நோன்பு உருவானதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சத்தியவான் சாவித்திரி கதை அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான காரடையா நோம்பு எந்த நாளுல வருது எந்த நேரத்துல நாம பூஜை பண்ணி மஞ்சள் கையிட போடணும் அத பத்தி வந்து தெரிஞ்சுக்கலாம் மாசி மாதத்தோட இறுதி நாளும் பங்குனி மாதத்தோட முதல் நாளும் இணையும் ஆறு மணி நாற்பது இருந்து பகல் பனிரெண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் நோன்பு வந்து கடைபிடிக்கணும் அதாவது ஆறு மணி நேரம் பதினோரு நிமிடங்கள் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கணும் மஞ்சள் சரடு மாற்றக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க

வீட்டில் காமாட்சி படம் இருக்குது அல்லது ஏதாவது ஒரு அம்மன் படம் இருந்தாலும் சரி அந்த அம்மன் படத்தை வந்து சுத்தம் பண்ணிட்டு அதுக்கள் வந்து பூக்கள் சூட்டி நாம வழிபாடு வந்து பண்ணணும் காலையிலிருந்து நாம உபவாசமா இருந்து எதுவும் சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கிறது வந்து சிறப்பு அப்படி இருக்க முடியாதவங்க பால் பழம் ஏதாவது வந்து சாப்பிட்டுக்கலாம் இருக்க முடிஞ்சவங்க முழுவதுமா ஒவ்வாசம் அதாவது விரதம் இருக்கிறது தான் வந்து மிகவும் வந்து சிறப்பு அம்பாள் படத்துக்கு முன்னாடி வெற்றிலை பாக்கு மஞ்சள் சரடு வைத்து வழிபாடு வந்து செய்யணும் காமாட்சி விருத்தம் பாடி நாம வழிபாடு வந்து செய்யணும் நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த மஞ்சள் சரடில் இரண்டு மல்லிகைப்பூ அல்லது ஏதாவது ஒரு பூ எடுத்து நாம் கட்டி வந்து வைக்கணும் அதை வந்து சுவாமி படத்துக்கு முன்னாடி வைத்து வழிபாடு வந்து செய்யணும் அந்த கயிறை கணவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கணவருடைய கையால் நம்ம கழுத்தில் வந்து கட்டிக்கணும் இப்போ கணவர் வந்து வெளியூர் போயிருக்கிறாரு அப்படின்னு இருக்காங்க திருமணமாகாத பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி உங்கள் கழுத்திலோ அல்லது கையிலோ அந்த கயிறை வந்து நீங்கள் வந்து கட்டிக்கலாம் இந்த நாளில் நம்ம தாலி சரடும் வந்து மாற்றி மாற்றிக்கலாம் மிகவும் வந்து நல்லது நோம்புக்காக கட்டின அந்த மஞ்சள் சரடை எப்போ வந்து கலட்டணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாட்கள் கழித்து நம்ம வந்து கலட்டிடலாம் இந்த தினம் படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் வந்து பாத்தீங்கன்னா கார அடை இனிப்பு அடை செய்து வந்து படைக்கலாம் அதோடு உருகாத நிலையில் இருக்கக்கூடிய வெண்ணெய் இதை வந்து அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக வந்து படைக்கணும் இப்படி மஞ்சள் சரடு வந்து அணுகிறப்போ நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன் ஒரு காலம் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும் சரடு கட்டிக்கிறப்போ நாம சொல்ல வேண்டிய சமஸ்கிருத ஸ்லோகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தோரம் கிருக்னாமி சுபகே ஷஹாரித்ரம் தரம் யகம் பர்துராயுஷ்யம் அனைத்து பெண்களும் வந்து விரதம் இருந்து கணவனுடைய ஆயுளுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன் தீர்க்க சுமங்கலி யோகம் பெறதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விருத்தாச்சலத்துல இருக்கிற விருத்தாம்பல் சமேத விருத்த கிரீஸ்வரர் திருக்கோயில் வந்து சிறந்த பரிகார ஸ்தலம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மையும் அப்பனும் வயோதியர்களா அதாவது வயதானவர்களா அருள் பாலிப்பது வந்து சிறப்பு தீர்க்க சுமங்கலியா வாழணும் அப்படின்னா சுக்ரனோட அனுகிரகம் ரொம்பவே வந்து முக்கியம் அதனால பெண்கள் வருஷத்துக்கு ஒரு முறையாவது கணவரோடு சேர்ந்து சுக்கரஸ்தலமான ஸ்ரீ ரங்கநாச்சியார வழிபாடு செய்கிறது அப்படின்றது மாங்கல்ய தோஷத்தை வந்து போக்கி தீர்க்க சுமங்கள் யோகத்தை தரும் காரடையா நோம்பு கடைபிடிக்கக்கூடிய வழக்கம் இல்லாத பெண்கள் வீட்டில விலக்கேற்றி வைத்து அம்பால வழிபாடு செஞ்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் குங்குமம் வாங்கி கொடுத்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரலாம் இதுவும் காரடையா நோம்பு இருந்த பலனை உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும் இந்த முறையில காரடையா நோம்பு என்று பெண்கள் விரதமிருந்து வழிபட்டால் அவர்களுடைய மாங்கல்ய பலம் அதிகரிக்கும் கணவருடைய பெண்களுடைய ஆயுள் அதிகரிக்கும் திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல கணவர் அமைவார் அப்படின்னு சொல்லப்படுது இந்த நாளில் அனைவரும் வந்து விரதம் இருந்து அன்னை காமாட்சியை வந்து வழிபட்டு தீர்க்க சுமங்கலி வரம் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன் இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும் இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா நன்றி வணக்கம் பால்கவலமுடன்